நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மாவட்ட சுகாதாரத்துறையிலேருந்து எக்கச்சக்கமான மாவட்ட வைஸாக வந்து எக்கச்சக்கமான போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. தற்போதைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்துக்கான மாவட்ட சுகாதாரத்துறையிலேருந்து 54 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்பை பற்றி தாங்க நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலை வாய்ப்பான டீட்டெயில் எல்லாமே வந்து நம்ம கிளியராக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புக்கான கிளியராக வந்து இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் வந்து நம்ம வரிசையாக வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா dental doctor, dental assistant, labour MHC lab technician, AYUSH medical officer post,
Therapeutic assistant, assistant data entry operator, medical officer, staff nurse, health inspector, urban health nurse, paramedic, pharmacist, MPHW, dental technician, physiotherapist, security guard, sanitary worker, cook caretaker போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை அப்படின்னு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி வந்து எந்த மாதிரிப்பட்ட தகுதி இருக்கவங்க அப்ளை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, டென்டல் டாக்டருக்கு வந்து நீங்கள் பிடிஎஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் டென்டல் அசிஸ்டன்ட் வந்து 10th 12th முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. லேபர் எம்ஹெச்சி லேப் டெக்னீஷியனுக்கு வந்து DMLT, diploma in medical laboratory technology முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாம். ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், டிஸ்பென்சருக்கு வந்து டி ஃபார்மோ இல்லைன்னா இன்டகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து எஸ்எஸ்எல்சி 10th pass பண்ணியிருந்தால் போதும். ஆயுஷ் கன்சல்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கணும். தெராப்பட்டிக் அசிஸ்டன்ட் வந்து நர்ஸு தெராப்பட்டிக் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். அசிஸ்டன்ட் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து டிகிரி வித் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும். ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து பிஎஸ்சி ஸ்டாஃப் நர்ஸ் முடிச்சாலும் சரி தான், டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருந்தாலும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு வந்து எம்பிஹெச்டபிள்யூ, அர்பன் ஹெல்த் நர்ஸுக்கு வந்து பிஎஸ்சி டிப்ளமோ நர்ஸ் ஏஎன்எம் முடிச்சிருக்கவங்களும், ஃபார்மசிஸ்ட் வந்து B Pharm diploma in pharmacy முடிச்சிருக்கவங்களும், ஃபார்மசிஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி இன் ஃபார்மசிஸ்ட் இல்லை டிப்ளமோ இன் ஃபார்மசி முடிச்சிருக்கவங்களும், எம்பிஹெச்டபிள்யூக்கு வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தா போதும். மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து, டென்டல் டெக்னீஷியனுக்கு வந்து டிப்ளமோ இன் டென்டல் டெக்னீஷியன் முடிச்சிருக்கணும். ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு வந்து பிஎஸ்சி ஃபிசியோதெரபிஸ்ட் இல்லைனா டிப்ளமோ ஃபிசியோதெரபிஸ்ட் முடிச்சிருக்கணும். செக்யூரிட்டி கார்டு, சானிட்டரி ஒர்க்கர் இவங்களுக்கெல்லாம் வந்து எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும். குக் போஸ்ட்டுக்குமே வந்து 10th 12th pass பண்ணியிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில், மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா டென்டல் டாக்டருக்கு வந்து 34,000 ரூபா, டென்டல் அசிஸ்டன்ட் வந்து 13,800 ரூபா, ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து 34,000 ரூபா, டிஸ்பென்சருக்கு வந்து 15,000 ரூபா, மல்டிபர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து 8,500 ரூபா, ஆயுஷ் கன்சல்டன்ட்டுக்கு வந்து 40,000 ரூபா, தெராப்பட்டிக் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 13,000 ரூபா. Assistant medical officer, staff nurse இவங்க எல்லாருக்குமே வந்து வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. காலியிடங்கள் வந்து மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து 60,000 ரூபாயும், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வந்து 14,000 ரூபாயும், அர்பன் ஹெல்த்தருக்கு வந்து 14,000 ரூபாயும், ஃபார்மாசிஸ்ட்டு போஸ்ட்டுக்கு வந்து 15,000 ரூபாயும், மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து 8,500 ரூபாயும், டென்டல் டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு வந்து 12,600 ரூபாயும், ஃபிசியோதெரபிஸ்ட் போஸ்ட்டுக்கு 13,000 ரூபாயும், செக்யூரிட்டி கார்டு சானிட்டரி ஒர்க்கருக்கு வந்து குக் போஸ்ட்டுக்கெல்லாம் 8,500 ரூபாயும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மெரிட் லிஸ்ட்டுங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ, நேர்முக தேர்வு நடத்தப்படும். நேர்முக தேர்வில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு கிடையாதுங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து மினிமம் 18 வயசு வந்து கம்ப்ளீட் ஆயிருந்தால் போதுங்க. அதுக்கு மேலே இருக்க யார் வேணாலும் இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாதுங்க, கட்டணம் கிடையாது. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 10/12/2024 டிசம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 16/12/2024 டிசம்பர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 7 நாள் தான், ஒரு ஒன் வீக் மட்டும் தான் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயிலு, அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் கிளியராக ஃபில் பண்ணி உங்களோட டீட்டெயில் எல்லாம் வந்து நீங்கள் கிளியராக வந்து அதில் name, father name, date of birth எல்லாம் வந்து சப்மிட் பண்ணி உங்களோட ஃபோட்டோ, உங்களோட சிக்னேச்சர், அதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் தேவை அந்த சர்டிஃபிகேட்லாம் பேக்கில் நீங்கள் இது பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலகம், பி பிளாக், 2வது மாடி, மாவட்ட ஆட்சியர் வளாகம், சத்துலாச்சேரி, வேலூர் மாவட்டம், வேலூர் 632009. இந்த அட்ரஸ்க்கு வந்து உங்களை 25 ரூபா ஸ்டாம்பை நீங்கள் பேஸ்ட் பண்ணி தபால் மூலம் வந்து டைரெக்டாவோ இல்லைன்னா தபால் மூலமோ இந்த வேலைவாய்ப்பு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, நீங்கள் டவுட்டு கிளியர் பண்ணணும்னா இந்த வேலைவாய்ப்பு official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அது நீங்கள் கிளிக் பண்ண இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியராக வந்து கிளியர் பண்ணிக்கலாங்க.